வாய்ப்பு கேட்கும்போது பிச்சைக்காரங்களே தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக வந்து என்னை எப்படியாவது நடிக்க வைங்க, நான் எப்படியாவது ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சில பேர் வந்து ஒரு நாள் என்கிட்ட கெஞ்சினாங்க. சரின்னு சொல்லி நம்மளும் வந்து ஒழுங்காக நடிக்கல, நமக்கும் நிறையா பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு ஆளை உருவாக்கி விடுவோமேனு உருவாக்கி விட்டா அந்த உருவாக்கி பெரிய ஆளான ஒரு ஒரு ஆள் நமக்கு ஆர்டர் போடுறாருங்க. அந்த ஆர்டர் போடும்போது அந்த வலி வேதனை எவ்வளோ இருக்கும். அப்போதாங்க தோணுச்சு, இந்த சிவ சிவகார்த்திகேயன் தனுஷ் மேட்டர்லாம் யோசிச்சு பார்த்தேன். அந்த வலி தான் இப்போ எனக்கும் இருக்குது. உருவாக்குனேன், பெரிய ஆள் ஆகிட்டார், என்னை யாருக்கும் இப்போ தெரியல. அந்த என் சேனலில் கன்னித்தீவுன்றத ஒரு சேனலில் வந்து நடித்த ஒரு ஆள் இப்போ ஊர் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டாரு. அவரு நமக்கு ஆர்டர் போடுறாரு. ஷூட்டிங் கேட்டால் நான் இந்த டேட் பிஸி, இந்த டேட் பிஸி. கஞ்சா கருப்புன்னு ஒருத்தருங்க, வார்த்தைக்கு வார்த்தை பாலா என் குருநாதர், அமீர் என் குருநாதர், அவங்க கூப்பிட்டா நான் எந்த உடனே போய் நிற்பேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க அவரு அவங்க தாங்க அந்த குருவுக்கு ஏற்ற கரெக்டான சிஷியன்க. நான் ஒருத்தரை உருவாக்கி விட்டேங்க. அவர் எப்படின்னா அவரால் தான் நான் ஃபேமஸ் ஆகிட்டேன்ற மாதிரியும், அவரால் தான் நான் வந்து நிற்கிறேன்ற மாதிரியும், கோடீஸ்வரன் ஆகிட்டேன்ற மாதிரியும் வந்து வாய்ப்பு கேட்கும்போது ஏனுங்க என்னை எப்படியாவது நடிக்க வைங்க, நான் ஃபேமஸ் ஆகணுங்க அப்படிங்கிறாங்க. நடிக்க வச்சதுக்கு அப்புறம் பண்ணுற அலும்பு இருக்குதேங்க, சும்மா நெஞ்சு தினம் தினம் நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குங்க, ரொம்ப வலிக்குது. தயவு செஞ்சு யாருக்கும் உதவி பண்ணணும்னா அஞ்சு பத்து காசு மட்டும் கொடுங்க, வாழ்க்கையை மட்டும் உருவாக்கி கொடுக்காதீங்க. அப்படி உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அந்த வாழ்க்கை உருவாக்கிட்டு வந்து உங்களே திருப்பி உங்கள் வாழ்க்கையை அழிச்சிருவாங்க. அதை நீ நான் வந்து பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு நாள் வேதனையாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு கரெக்டான சிஷ்யங்கள் வந்து கஞ்சா கருப்பு மாதிரி ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே கிடையாது, எல்லாருமே வந்து சுயநலவாதிகள். கஞ்சா கருப்புகிட்ட போய் அமீர் சாரோ இல்லை பாலா சாரோ வந்து நடிக்க வாங்கன்னா அவர் சம்பளம் கேட்பாரா, இல்லை வந்து எத்தனை நாள் கால் ஷீட்டு இத்தனை நாள் தான் வருவோம் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார், எதுவுமே கேட்க மாட்டார். மறுக்காம உடனே போய் நடிப்பார். அதுதாங்க கஞ்சா கருப்பு. அந்த மாதிரி ஒரு நல்ல நடிகர்களை உருவாக்குங்க. அப்படி கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு அவங்களோட விலைக்கு தள்ளிடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.